மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது ஜென்ம ராசியிலே செவ்வாய் உச்சமடைந்திருப்பதனால உடன் சன் சுக்கிரன் வீற்றிருப்பதும், இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் சனி பகவான், மூன்றாம் இட ராகு, நாலாம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருப்பதையும் க- வச்சு பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது முயற்சிக்கிறது எதுவானாலும் முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் சொந்த வீடு நிலம் போன்ற ஸ்திர சொத்து ஏதாவது வந்து சேருவதற்கும் அல்லது வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திராசிரம நாளாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வரும்.